மாயாண்டி அம்பலம் பாலகிருஷ்ணன் இது இயற்பெயர். மா. இளங்கண்ணன் இவரின் புனைப்பெயர். சாமானிய சிங்கப்பூரர்களின் கதைகளை தந்தவர். அவர்களின் அன்றாட வாழ்க்கையை கண்முன் கொண்டு வந்தவர்.
சிங்கப்பூர் சமுதாய பிரச்சனையை பற்றியும் இங்கு வாழ்கின்ற சீன மக்கள், தமிழ் மக்கள் ஆகியவற்றின் சமுதாய பிரச்சனையும் பற்றி மா. இளங்கண்ணன் எழுதினார்.
பல்லினச் சூழலில் மக்கள் எதிர்நோக்கிய சவால்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தன அவரின் எழுத்துகள். அமைதியாய் இருந்தவர்களின் குரலாய் இவர் ஓங்கி ஒலித்தார். அதனாலேயே எழுத்தாளர் வட்டத்தில் இவர் விண்மீனாய் ஜொலித்தார்.
சில இளம் ரசிகர்கள் தங்களுடைய இளம் ஆண் பிள்ளைகளுக்கு இளங்கண்ணன் என்ற பெயரையும் சூட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள்.
கண்டிப்பாக அவருடைய பங்களிப்பை தவிர்க்கவே முடியாது. எனக்கு அவர் வந்து அப்போ அறுபதுகளில் இருந்த வாழ்க்கையை பிரதிபலிக்கிற மாதிரி பல படைப்புகளை கொடுத்திருக்கிறார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு சிங்கப்பூரில் பிறந்த இவர் இரண்டு வயதில் இந்தியா சென்றார். இரண்டாம் உலகப் போருக்குப் பின்னர் தாயகம் திரும்பினார். இளம் வயதிலிருந்தே இளங்கண்ணனை புத்தகங்கள் சுண்டி இழுத்தன, கதைகள் கட்டி போட்டன. பாடங்களை பள்ளியில் பயிலவில்லை என்றாலும் சக மனிதர்களிடம் பயின்றார்.
அவர் எப்பயுமே தன்னுடைய எழுத்துக்களை வந்து வெறும் ஒரு ஒரு பொழுதுபோக்குக்காக படிப்பவர்களுக்காக சொல்லாமல் கொஞ்சம் தீவிரத்தன்மையோடு நிறைய சீர்திருத்த கருத்துக்களை எப்பயுமே இணைத்து சொல்லியிருக்கிறார். ஒரு சமூகத்தை தன் எழுத்தின் மூலம் மாற்ற வேண்டும்ங்கிற ஒரு துடிப்பு ஒரு எழுத்தாளருக்கு இருந்து கொண்டே இருந்தது. அப்போ
பத்தாண்டு காலம் பிரிட்டிஷ் இராணுவத்தில் பணிபுரிந்தார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு வரை ஏறக்குறைய முப்பது ஆண்டு கலாச்சார அமைச்சின் மொழிபெயர்ப்புத் துறையில் வேலை செய்தார். சிங்கப்பூர் நாளேட்டிலும் மலேசிய இந்திய இதழ்களிலும் பல கதைகளை எழுதியிருக்கிறார். அறுபதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், மூன்று நாவல்கள், மூன்று குறுநாவல்கள்.
வைகறை பூக்கள், குருவிக்கூட்டம், வழி பிறந்தது, கோடுகள் ஓவியங்கள் ஆகின்றன, நினைவுகளின் கோலங்கள் அப்படின்னு அந்த கதை தலைப்புகளே ஒரு கவிதை மாதிரி இருக்கும்.
சிங்கப்பூரின் வானொலி தொலைக்காட்சிகளில் இவரின் படைப்புகள் இடம்பெற்றுள்ளன. சிங்கப்பூர் பாடத்திட்டத்திலும் இவரின் கதைகள் சேர்த்துக் கொள்ளப்பட்டது இவருக்கு கிடைத்த பெருமை, அங்கீகாரம். பல விருதுகள் இவரை தேடி வந்தன. முதன் முதலில் தென்கிழக்காசிய எழுத்தாளர் விருதை வென்ற தமிழர் என்ற பெருமை இவருக்கு உண்டு. கலாச்சார பதக்க விருதையும் சிங்கப்பூர் இலக்கிய பரிசையும் வென்றவர் இவர்.
அவருடைய எண்ணங்கள் நிலையானவை அல்ல என்ற சிறுகதை சிங்கப்பூர் இலக்கிய திறனாய்வு களத்தின் ஆண்டின் சிறந்த சிறுகதை என்று பரிசு பெற்றதும், அவருடைய தூண்டில் மீன் என்ற சிறுகதை தொகுப்பு சிங்கப்பூர் லிட்ரேச்சர் பிரைஸ் என்று சொல்லப்படும் சிங்கப்பூர் இலக்கிய பரிசான பத்தாயிரம் வெள்ளியை பெற்றதும் அவருடைய புகழின் உச்சிக்கு உதாரணங்கள் எனலாம்.
இளங்கண்ணன் எனும் கதைகளின் மன்னனுக்கு தமிழ்ச்சுடர் ஈராயிரத்து இருபத்தைந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது.